அம்புலிமாமா இராமாயணம் இருபத்தி இரண்டாம் பாகம். ராவணன் அந்தப்புரத்திலிருந்து வெளியே வந்து மற்போர் வீரர்களை போன்ற எட்டு அரக்கர்களை அழைத்து, நீங்கள் அனைத்து வகை ஆயுதங்களையும் ஏந்திக் கொண்டு ஜனஸ்தானத்திற்கு செல்ல வேண்டும். முன்பு அங்கே கரன் இருந்தான். அங்குள்ள அரக்கர்கள் அனைவரும் மடிந்தபடியால் இப்போது அங்கு எவருமில்லை. கரதூஷணர்களையும் அரக்கர் சேனையையும் ராமன் கொன்றுவிட்டான். அந்த ராமனுக்கும் நமக்கும் இடையே இப்போது பெரும் பகை ஏற்பட்டுள்ளது. ஆதலால் அந்த ராமனைக் கொல்லும் வரை நான் உறங்க மாட்டேன். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், அந்த ஜனஸ்தானத்தில் தங்கியிருந்து ராமன் எப்போது என்ன செய்கிறான் என்பதை எனக்கு அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு கணம் கூட விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காமல் ராமனைக் கொல்லும் முயற்சியிலேயே இருக்க வேண்டும். உங்கள் வலிமையையும் பராக்கிரமத்தையும் நான் பலமுறை பார்த்துள்ளேன். எனவேதான் உங்களுக்கு இந்த பணியை தருகிறேன் என்று கூறினான். அரக்கர்கள் சென்றுவிட்டனர். பிறகு ராவணனின் புத்தி சீதையின் மேல் சென்றது. அவன் விரைவாக தன் அந்தப்புரத்திற்கு திரும்பி வந்து அரக்க பெண்களுக்கு நடுவே அமர்ந்து துயர கடலில் மூழ்கியிருந்த சீதையைக் கண்டான். சீதை வேண்டாம் என்று அலறியும் அதை கேளாமல் அவன் சீதையை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று தன் மாளிகை முழுவதையும் காட்டினான். அது தேவலோக கட்டடங்களைப் போன்றது. அதில் பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இருந்தனர். பல வகையான பறவைகள் இருந்தன. எங்கு பார்த்தாலும் ரத்தினங்களும் தந்தத்தினால் ஆன பகுதிகளும் படிக கற்களும் வெள்ளியால் செய்தவையும் வைரம் மற்றும் வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட அழகான தூண்களும் இருந்தன. பொற்கதவு கொண்ட அற்புதமான படிக்கட்டுகள் வழியாக இருவரும் ஏறினார்கள். படிகளுக்கு பக்கத்தில் வெள்ளி ஜன்னல்களும் தந்தத்தினால் ஆன ஜன்னல்களும் இருந்தன. மாடியின் மேல் பொன் ஜன்னல்கள் இருந்தன. சில இடங்களில் சுவர்களில் ரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. தன் ஐஸ்வர்யத்தால் சீதையை மயக்குவதற்காக ராவணன் இவை அனைத்தையும் சீதைக்கு காட்டினான். அவன் சீதையிடம், நீ எனக்கு உயிரை விட மேலானவள். நீ என் மனைவியானால் என் மற்ற மனைவிகளுக்கெல்லாம் உன்னை அரசியாக்குவேன். இந்த மகா நகரம் தேவர்களாலும் வெல்ல முடியாதது. உன்னை இங்கிருந்து அழைத்துச் செல்லக்கூடியவன் மூன்று உலகங்களிலும் எவனுமில்லை. என்னையும் உனக்கு தாசனாக கொண்டு இந்த இலங்கை ராஜ்யத்தை நீயே ஆள்வாயாக. எப்பொழுதோ ஏதோ பாவம் செய்து வனவாசத்தை அனுபவித்தாய். இனி உன் புண்ணியத்தை அனுபவிப்பாயாக. விமானத்தில் நாம் இஷ்டப்படி உலவுவோம். துக்கித்துக் கொண்டிருப்பதால் உன் அழகான முகம் ஒளியிழந்து காணப்படுகிறது. ஆதலால் கவலையை விடு என்றான். இவ்வளவு சொல்லியும் சீதை அசையவில்லை. அவள் தனக்கும் ராவணனுக்கும் இடையே ஒரு புல்நுனியை தடையாக பிடித்துக்கொண்டு அவனை பார்த்து, எனக்கு ஒரே தெய்வம், அவர் என் கணவராகிய ராமன். அவர் கையால் உனக்கு மரணம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இலங்கைக்கு வைதவ்யம் ஏற்படுவது உறுதி. என் உடலைச் சிறைவை அல்லது துண்டு துண்டாக வெட்டி உண். நான் கற்பு நெறி தவறுவதை பொறுக்க மாட்டேன் என்று பதிலளித்தாள். ராவணன் சினங்கொண்டு, அப்படியானால் என் வார்த்தையை கேள். உனக்கு பன்னிரண்டு மாதங்கள் காலக்கெடு தருகிறேன். இதற்குள் நீ என் விருப்பத்தை ஏற்காவிடில் என் சமையல்காரர்களைக் கொண்டு உன்னை துண்டு துண்டாக வெட்டி உணவாகச் சமைக்க சொல்வேன் என்றான். பிறகு அவன் அரக்க பெண்களை அழைத்து இவளை அசோகவனத்திற்கு அழைத்துச் சென்று, நீங்கள் அனைவரும் சூழ இருந்து ஜாக்கிரதையாக பாதுகாத்திடுங்கள். நயமாகவோ அல்லது பயமுறுத்தியோ இவளை வழிக்கு கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான்.
அப்படியே அரக்க பெண்கள் சீதையை அசோகவனத்திற்கு அழைத்துச் சென்றனர். அந்த வனத்தில் உள்ள மரங்கள் எப்போதும் பூக்களுடனும் கனிகளுடனும் நிறைந்திருக்கும். வனம் முழுதும் பறவைகள் இருந்தன. அரக்க பெண்கள் சீதையை அங்கே கொண்டு சேர்த்து சுற்றி அமர்ந்தனர். அவளுக்கு துயரமும் அச்சமும் தொற்றிக் கொண்டன. அவள் ராமனை நினைத்து துயரம் தாழாமல் மயக்கமுற்றாள். அங்கே ராமன் மாயமான் உருவில் வந்த மாரீசனை கொன்று ஆசிரமத்திற்கு திரும்பி வரும்போது பின்னால் இருந்து ஒரு நரி ஊளையிட்டது. இந்த துர்நிமித்தத்தால் கலக்கமடைந்த ராமன் சீதையை ஏதேனும் அரக்கர்கள் தின்றுவிடவில்லை அல்லவா என்று பயந்தான். மான் உருவில் ஓர் அரக்கன் வந்து தன்னை ஆசிரமத்திலிருந்து வெகு தூரம் அழைத்துச் சென்றதும் சாகும்போது அவன் தன் குரலில் அலறியதையும் பார்த்தால் தனக்கு ஏதோ துரோகம் செய்ய அரக்கர்கள் சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள் என்று அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. சீதைக்கு லக்ஷ்மணன் துணையாக இருக்கிறான் என்ற தைரியத்தை கொள்வதற்கும் வழியில்லாமல் அந்த லக்ஷ்மணனே தனக்கு எதிரே வருவது தெரிந்தது. ராமனின் கவலை இரட்டிப்பானது. அவன் லக்ஷ்மணனின் கையை பிடித்துக்கொண்டு, இது என்ன லக்ஷ்மணா, சீதையை ஆசிரமத்தில் தனியாக விட்டுவிட்டு வந்தாயா? சீதையை மீண்டும் நாம் உயிருடன் காண்போமா? சீதைக்கு ஏதேனும் நேர்ந்தால் என் உயிர் நிலைக்காது. நான் மறைந்த பிறகு நீ அயோத்திக்கு திரும்பிப் போனால் கைகேயி தன் விருப்பம் முழுமையாக நிறைவேறியதற்காக மகிழ்ச்சி அடைவாள் போலும். அந்த அரக்கனின் அலறலுக்கு வீரன் ஆகிய நீயும் பயந்தாயா? நான் கர தூஷணாதி அரக்கர்களை கொன்றதாலோ என்னவோ அவர்கள் வஞ்சினம் கொண்டுள்ளனர். சீதையை தப்பாமல் கொன்றுவிடுவார்கள். லக்ஷ்மணா, எனக்கு அபசகுனங்கள் தெரிகின்றன. துயரத்தில் மூழ்கி என்ன செய்வது என்று அறியாத நிலையில் விழுந்துவிட்டேன் என்றான். லக்ஷ்மணன் சீதை சொன்ன கடுமையான சொற்களை விளக்கிச் சொல்லி அந்த வசவுச் சொற்களை பொறுக்க முடியாமல் புறப்பட்டு வந்ததாக கூறினான். சீதை அறியாமையினால் ஏதேதோ சொன்னாள் என்று கோபம் கொண்டு, நீ என் கட்டளையை மீறியது மிகப்பெரிய தவறு. எனக்கு எந்த ஆபத்தும் வராது என்று தெரிந்த நீ சீதையுடனேயே இருந்திருக்க வேண்டும் என்றான் ராமன். ராமன் பயந்தபடியே நடந்தது. சீதை பர்ணசாலையில் இல்லை. அவள் பொதுவாக உலவும் இடங்களிலும் இல்லை. ஆசிரமம் பாழடைந்து கிடந்தது. அவருக்கு துக்கம் பொங்கி வந்தது. அவர் சீதையை தேடி காட்டில் அலைந்தார். சீதை எங்கே இருக்கிறாள் என்று அக்காட்டு மரங்களை ஒவ்வொன்றாக பெயர் சொல்லிப் கேட்டார். துயர மிகுதியால் அவருக்கு மதி மயங்கியது. சற்று தொலைவில் சீதை தெரிவது போலவும் தனக்கு அகப்படாமல் ஓடுவது போலவும் பிரமை ஏற்பட்டது. சீதையை சத்தமிட்டு அழைத்தார். திடீரென்று அவருக்கு சீதை எங்கோ ஒளிந்து கொண்டு தன்னை அழவைக்கிறாளோ என்ற சந்தேகம் வந்தது. தன்னிடம் வருமாறு அவளை வேண்டிக் கொண்டார். லக்ஷ்மணன் ராமனின் தீன நிலையை கவனித்து, அண்ணா, துயரப்பட்டு பயனில்லை. சுற்றுவட்டார காடு முழுவதையும் தேடுவோம். சீதை வெகு தூரம் சென்றிருக்க மாட்டாள் என்று தைரியம் கூறினான். சுற்றுப்புற காடு முழுவதையும் தேடியும் அவர்களுக்கு சீதையின் அடையாளம் தெரியவில்லை. ராமனுக்கு மீண்டும் அதர்மம் ஏற்பட்டது. அவர் உடலில் தெம்பில்லாமல் போனது.
அவர் சோர்வுடன் அப்படியே சாய்ந்தார். அண்ணன் சீதையை நினைத்து பெருங்குரலெடுத்து அழுது கொண்டிருப்பதை பார்த்து லக்ஷ்மணன் அவரை தேற்ற எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் அந்த வார்த்தைகள் எதுவும் ராமன் செவியில் ஏறவில்லை. அவர் லக்ஷ்மணனிடம், சீதையை அரக்கர்களிடம் இழந்த என்னை உலகம் வீரன் அல்லாதவன் என்று கருதும். சீதை இல்லாமல் நான் அயோத்திக்கு எப்படி செல்வேன்? சீதை இல்லாத வெறிச்சோடிய அந்தப்புரத்தில் எப்படி நுழைவேன்? நான் வந்திருப்பதை அறிந்து ஜனக மகாராஜா வந்தால் அவருக்கு என் முகத்தை எப்படி காட்டுவேன்? சீதை இல்லாமல் நான் உயிர் வாழ்வது என்பது பொய். ஆதலால் என்னை இங்கேயே விட்டுவிட்டு நீ அயோத்திக்குச் செல். பரதனையே நாட்டை ஆளச் சொன்னதாக கூறு. நானும் சீதையும் எப்படி அழிந்தோம் என்பதை என் தாயிடம் சொல் என்றான். ராமனின் இந்த நிலையைக் கண்டு லக்ஷ்மணன் மிகவும் வருந்தினான். இறுதியில் லக்ஷ்மணனின் ஊக்கத்தால் ராமன் சீதையை இன்னும் பொறுமையுடன் தேடத் தீர்மானித்தார். ஓரிடத்தில் அவர்களுக்கு சீதை அணிந்திருந்த மலர்கள் தரையில் கிடப்பதைக் கண்டனர். அவற்றை ராமன் அடையாளம் கண்டுகொண்டார். இன்னும் சற்று தொலைவில் அரக்கனின் காலடிச் சுவடுகளும் சீதையின் காலடிச் சுவடுகளும் தெரிந்தன. அங்குதான் சீதை ராவணனிடம் சிக்காமல் தப்ப முயன்றிருக்கிறாள். அந்த பகுதியிலேயே இரத்த கரைகளும் உடைந்த ரதமும் குடையும் கழுதைகளும் சாரதியின் சடலமும் பொன் வில்லும் முதலானவை தென்பட்டன. அந்த இரத்தம் சீதையுடையதுதான் என்று ராமன் எண்ணினார். அதுவரை ராமனுக்கு அரக்கர்கள் மீது தனிப்பட்ட பகை இல்லை. ஆனால் அந்த நொடியில் அரக்கர்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்ற உறுதி அவரிடம் ஏற்பட்டது. என் சீதையை எனக்கு உடனே தராவிட்டால் மூன்று உலகங்களை ஒரே அம்பினால் சாம்பலாக்கி விடுவேன் என்று ரௌத்திரமாக கூறினார். லக்ஷ்மணன் ராமனை தடுத்து, இந்த போர் நடந்த இடத்தில் ஒரு மனிதனின் காலடிச் சுவடுகள் மட்டுமே உள்ளன. ஒருவன் செய்த தவற்றுக்காக மூன்று உலகங்களை தண்டிப்பது அநீதி. எவன் சீதையை கவர்ந்து சென்றானோ அவனுக்காக எல்லா இடங்களிலும் தேடுவோம் என்றான். இதற்குள் அவர்களுக்கு சாக கிடந்த ஜடாயுவின் உடல் உயரமாக தெரிந்தது. இதோ இவன்தான் சீதையை தின்றுவிட்டு நிம்மதியாக அமர்ந்திருக்கிறான். இவன் உயிரை எடுத்துவிடுகிறேன் என்று கூறி ராமன் ஜடாயுவின் மீது அம்பை தொடுத்தார். மகனே, என்னை ராவணன் கொன்றே விட்டான். நீ மீண்டும் ஏன் கொல்கிறாய்? அவன் சீதையை தூக்கிச் செல்லும்போது தடுத்து அவனுடைய வில்லையும் ரதத்தையும் கழுதைகளையும் சாரதியையும் துவம்சம் செய்தேன். அவன் வாளால் என் சிறகுகளை வெட்டிவிட்டான். பிறகு சீதையை அழைத்து கொண்டு ஆகாய மார்க்கமாகச் சென்றுவிட்டான் என்று ஜடாயு கூறினார். இந்த வார்த்தைகள் ராமனின் செவிகளுக்கு நற்செய்தி போல கேட்டன. ஏனெனில் சீதையை அரக்கர்கள் கொன்று தின்னவில்லை, அவளை தூக்கிச் சென்றவன் யார் என்பதும் தெரிந்தது. ராமன் தன் வில்லை கீழே போட்டுவிட்டு ஜடாயுவை கட்டிக்கொண்டு அழுதார். அவர் ஜடாயுவிடம், ராவணனுக்கு நான் என்ன அபகாரம் செய்தேன்? அவன் இருக்கும் இடம் எது? அவன் எப்படி இருப்பான்? எத்தகைய பராக்கிரமம் கொண்டவன்? அவன் கொண்டு செல்லும் போது சீதை எந்த நிலையில் இருந்தாள்? என்ன சொல்லச் சொன்னாள்? உனக்குத் தெம்பிருந்தால் எனக்கு அனைத்தையும் விரிவாகச் சொல் என்று கேட்டார். கடைசி மூச்சில் இருந்த ஜடாயு, அந்த ராவணன் இப்படி தெற்கு நோக்கி சென்றான். அவன் குபேரனின் தம்பி என்று மட்டும் கூறி உயிர் நீத்தார். நீண்ட காலம் சிறப்பாக வாழ்ந்து தமக்காக உயிரை தியாகம் செய்த ஜடாயுவிற்கு ராமன் சாஸ்திரப்படி அந்திய கிரியைகளை செய்தார். பிண்டம் அளிப்பதற்காக மிருக மாமிசத்தை சேகரித்தார். பின்னர் ராம லக்ஷ்மணர்கள் கோதாவரியில் நீராடி ஜடாயுவிற்கு நீர்க்கடன் அளித்தனர். அதன் பிறகு அவர்கள் இருவரும் ஜடாயு சொன்னபடி சீதையை தேடி புறப்பட்டனர்.
அம்புலிமாமா இராமாயணம் இருபத்தி இரண்டாம் பாகம் சம்பூர்ணம். இப்போதைக்கு ஸ்வஸ்தி.